வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் டிஜிட்டல் அரெஸ்ட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஆன்லைன் ஃப்ராடுங்கிறது ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டு இருக்கனால நான் திரும்ப திரும்ப அதுக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கு இதற்கு காரணம் என்னென்னா, மக்கள் இப்போ எல்லாமே மொபைல்லையே பணம், பேங்க்கில் பணம் எடுக்கிறது மாற்றுறது எல்லாமே வந்து மொபைல் மூலம் எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி ஏடிஎம்மில் போய் எடுக்கிறது கூட ஒரு குறைந்த அளவு அமௌண்ட் வந்து மொபைல்லேருந்து பண்ணலாங்கிற அளவுக்குலாம் வந்துருச்சு இப்போது. அது போக டெபிட் கார்டு, மற்ற கிரெடிட் கார்டு ஏதோ வச்சு எடுக்கிறது இருக்குது. டிரான்சாக்ட் பண்ண ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பணம் அனுப்புறதுங்கிறது சிம்பிளாக UPI, யூனிவர்சல் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லி அந்த Google Pay, PhonePe, beam அந்த மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி பேமெண்ட்டுகள்லாம் செய்கிறதுக்கு முறைகள் வந்துருச்சு, சிம்பிளாக இருக்குது. பட் இது இந்த அளவுக்கு மக்களால் அறியப்பட்ட ஆப்ஸை தவிர்த்து வேறு எதுவும் டவுன்லோட் பண்ணுறது ஆபத்து மொபைலை பொறுத்தளவுக்கு ஒன்று. அடுத்து எக்காரணத்தை கொண்டும் யாரும் வந்து கேஒய்சி உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும், நாங்கள் பேங்க்கில் அது பிரச்சனை ஆகிடுச்சு, கரண்ட்டு கட்டல பிரச்சனை ஆகிடுச்சுன்னு ஏதாவது சொல்கிறாங்கன்னா ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அதே மாதிரி அன்னோன் கால், பெரும்பாலும் இந்த கால் வர்றதெல்லாம் வந்து அந்த ஃபெடெக்ஸ்னு ஒரு ஃப்ராடு கால் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்குது. அவன் வந்து உங்கள் பார்சல் உங்கள் பேரில் வந்திருக்குமாங்க, உங்கள் பேரை உங்கள் ஆதார் கார்டை யூஸ் பண்ணி போதைப் பொருள் கடத்தல்லாம் அந்த பார்சலில் இருந்தது, இப்போ என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பேசுனா சரி நீ அது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லு, நாங்கள் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு கட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அன்னோன் காலை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எடுத்தீங்கனாலும் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு இந்த தேவையில்லாத நம்ம தவறே செய்யலைனாலும் ஏன் பயப்படணுங்கிற மாதிரி, தவறு செய்யாதவங்க ஏன் பயப்படணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் இன்னொரு பிரச்சனை அதில் ஒரு டைமென்ஷன் அதில் இருக்குது. தவறு செய்யலைன்னா கூட இவங்க மிரட்டுறது வந்து யாரோ நம்மளுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி தவறு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்மளை கைது பண்ணிடுவாங்கன்னா அந்த அவமானம், ஸ்டிக்மா, அதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம தப்பே செய்யாமல் நம்ம போய் கைதாயிருவோமோங்கிற பதட்டத்தில் இருக்கிறவங்க மாதிரி செய்திகள்லாம் வர்றது இப்போ நடக்கிறது. இப்போ சமீபத்தில் ஒரு அந்த மாதிரி ஒரு கேஸ் ஹைதராபாத்லேருந்து நியூஸில் வந்தது. ஒரு ரிட்டையர்டு டாக்டர், அவருடைய மனைவி டாக்டர், இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸில் வந்து அந்த 30 லட்ச ரூபா வரைக்கும் போடலாம். அது கொஞ்சம் ஒரு அரை ஒரு பர்சன்ட், அரை பர்சன்ட், ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வட்டி கிடைக்கும். அந்த எஃப்டியை அவர் உடனே அவசரமாக க்ளோஸ் பண்ணி என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றுங்கன்னு சொல்லி நேராக பேங்க்கில் போய் பேசும்போது அவருக்கு ரிப்பீட்டடாக ஃபோன் வந்திருக்கு. அவர் பதட்டத்தில் பேசுகிற பார்த்து என்ன விஷயம், என்ன ப்ராப்ளம்னா, இல்லை என் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலை, ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் வேண்டியிருக்கு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கிறாரு. அதை அவங்க சரின்னு அந்த மேனேஜர் கொஞ்சம் நல்ல மனுஷனாக இருக்க போய் இது ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு சரி இருங்க ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்க வச்சுட்டு அந்த ஹாஸ்பிட்டல் டீட்டெயில் வாங்கி அவங்க பேங்க்கில் இருந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தா அந்த மாதிரி பேஷண்ட் யாரும் இல்லைன்னு சொன்ன உடனே அப்போ இவர் ஏதோ பொய் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு என்னென்னு சொன்னால் இவர் இல்லை ஒன்றும் கிடையாது நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப காரணம் என்னென்னா, இவங்க ஃபோன் பேசிட்டு இருக்கையிலே அந்த ஃப்ராட் பண்ணுற நாயை வந்து லைனில் இருந்துக்கிட்டு இந்த மனிதரை பயமுறுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் ஏதோ நமக்கு ஆபத்து வந்துடும்னு பயந்து போய் பணம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதாவது தவறு செய்யாதவர்கள் நாளை கைது ஆனால், அரெஸ்ட் ஆனால் அவங்க அவமானம்னு நினச்சி பயந்துக்கிட்டு பணம் கொடுக்குறதும், அதுபோக இப்போ இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிறது, அதாவது ஃபோன்லேயே பேசி வீடியோ காலில், அதை அரசாங்கம் வந்து இப்போ ஹோம் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு இது சைடில் பாருங்கள் இருக்குது, நீங்கள் இந்த போட்டிருக்கேன், அது கிளியராக எழுதியிருக்கிறாங்க. Can you be arrested over a video call அப்படின்னு சொல்லி, உங்களை ஒரு வீடியோ காலை அரெஸ்ட் பண்ண அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க, இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்க வந்து சட்டவிரோதமான நடவடிக்கை வந்து உங்கள் பேரில் நடந்திருக்கு, உங்கள் ஆதார் கார்டை பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு பார்சல் வந்து இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பொருளை நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க, எல்லாம் அனுப்பியிருக்கிறீங்க, உங்கள் பேரில் தான் அது போயிருக்கு அப்படின்னு எதையாவது இதெல்லாம் அதில் எழுதி இந்த மாதிரி தான் நடக்குது. சரி, அது மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் அது ஏற்கனவே நான் சொன்னேன். இந்த மாதிரி இருக்குதுனாலே சரிப்பா நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, நீ இப்போ நோட்டீஸ் அனுப்பி நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் உடனே அந்த நம்பரை கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது. இப்போ ஆன்லைனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எது இப்போ வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட போக வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு காலில் இருந்து எனக்கு வருதுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஆன்லைனில் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அது பற்றிய இதுவும் நான் கலெக்ட் பண்ணி எந்த அட்ரஸில், அதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது நீங்கள் ஒரு ஜஸ்ட் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறது ஆன்லைனோட, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட போக வேண்டியதில்லை. அந்த மாதிரி பண்ணுறதையும் செய்யலாம். நீங்கள் முடிந்த அளவுக்கு வீடியோ கால் தெரியாத நபர்களிடம் வந்தால் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சரி, ஆடியோ கால் வருது, அட்டன் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி சம்மந்தமெல்லாம் வேணால் ஃபோனை கட் பண்ணிவிட்டு நீ உன் டீட்டெயில்ஸ் கொடுன்னு அவன்கிட்ட கேட்டான், மிரட்டான், எல்லாம் செய்வாங்க. எது செஞ்சாலும் நீங்கள் அவன் சொல்கிற மாதிரி நான் நம்பர் இந்த நம்பரை ப்ரெஸ் பண்ண அப்படின்னு எதுவுமே செய்யக்கூடாது. செய்தாலும் ஆபத்து. ஏன்னா அந்த நம்பர் ப்ரெஸ் பண்ணுறது வந்து ஒன்றை எழுத்தவன் ரெண்டை எழுத்தவன் நிறுத்த சொல்லி அது வந்து நீங்கள் உங்கள் ஃபோனில் இருக்க தான் அவன் அக்சஸ் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி அங்கே சிஸ்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வச்சுக்கிட்டு உள்ளே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே என்கேஜ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை கட் பண்ணிட்டு போகிறது ஒன்று செய்யணும். இன்னொன்று, மெசேஜ் உங்களுக்கு வரும். நீங்கள் உங்களுக்கு 1 லட்ச ரூபா ப்ரைஸ் விழுந்திருக்கு, 1 கோடி ரூபா ப்ரைஸ் விழுந்திருக்கு, 15,000 ரூபா ப்ரைஸ் என்னத்தையா போட்டு வரும். அதை கிளைம் பண்ணுறதுக்கு இதை கீழே உள்ள அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பயன்படுத்தி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வரும். அந்த மாதிரி எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் ஆபத்து. நீங்கள் உள்ளே போனீங்கனாலே உங்களுடைய டேட்டா பூரா எடுக்கிற மாதிரி வச்சுக்கணும். அந்த மாதிரிலாம் எவனும் இப்போ ப்ரைஸ் கொடுக்குறதுங்கெல்லாம் ஏமாற்று வேலையில் நம்ம அது ஏமாற்று வேலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு அது என்னென்னு பார்க்க போகிறோம்னா, நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே பிரச்சனை வர்றதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம உங்களுடைய நீங்கள் லேப்டாப்லேயோ அல்லது ஃபோன்லேயோ இருந்தால் அதை பூரா அப்படியே அவங்க காப்பி பண்ணுறதுக்கு உண்டான வசதிகள்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்ததுன்னா நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு தைரியமாக, உண்மையிலே அப்படி ஏதாவது பிரச்சனைனா உங்களை தேடி வீட்டுக்கு வர போகிறாங்க. அப்போ ஐயா எனக்கு தெரியாது, உங்கள் நம்பரை தான் பயன்படுத்தி யாராவது பண்ணியிருக்காங்கன்னா கூட சரி, அது ஆதார் நம்பர் என்னுடைய நம்பர் தான், நீங்கள் எங்கேயும் யாருக்கும் ஓடிபி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கையில் தவறுதலாக ஆதார் நம்பர் திருடப்பட்டுள்ளதுங்கிற மாதிரி அதை கொண்டு வரலாம் நீங்கள் வந்து. அதனால் இது தெரியாது நீங்கள் அப்படின்னு சொல்லி அதை விளக்கம் கொடுக்கலாம். அப்படிலாம் அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலலாம் அரசாங்கம் வந்து பொதுமக்களை துன்புறுத்துவது இல்லை, போலீஸுமே. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேள்வி கேட்பாங்க, ஏன்னா அந்த மாதிரி இருக்குது நீ பதில் சொல்லுமாங்க. நம்பர்னால் சரி, நம்ம போய் நம்மளுடைய ஏதோ ஓடிபி கொடுத்து ஆத்தரைஸ் பண்ணியிருந்தால் சிக்கல். ஏன்னா அதுக்கு நீங்கள் விளக்கம் முடியும், தவறுதலாக கொடுத்துட்டோங்கிறத அதை நீங்கள் சொல்லணும். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஓடிபி கொடுக்குறதை தவிருங்கள். ஓடிபிங்கிறது நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் அதில் இன்வால்வ் ஆகிருக்கீங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். அதனால் அதை தவிர்த்து கொண்டு இந்த மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் ஏமாற்று பேர்வழியிலிருந்து தப்பிப்பதற்கு நாம் கவனமாக இருப்போம். பண பாதுகாப்பும் நம் மன நிம்மதி கெடுக்காமல் இருப்பதற்கும் இந்த மாதிரி இதுக்கு நாம் வந்து தேவையில்லாத கால்களையே தவிர்ப்போம். சரி, மார்க்கெட்டிங்கில் பிஸ்னஸில் இருக்கவங்க அப்படி பண்ண முடியாது. உங்களுக்கு அது கால் இது தவறானதுன்னு தெரிஞ்சுன்னா அப்போயே நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிடலாம். அந்த நம்பரை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் அனுப்பலாம். இந்த மாதிரி வேலைகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு கவனமாக இருப்போம். இந்த ஏமாற்று பேர்வழியிடம் மாட்டாமல் இருப்போம் என்று கூறிக்கொண்டு நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.